Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் எ- எத்தனை வகைப்படும்னா இரண்டு வகைப்படும். அது என்னென்னா அகப்பொருள், புறப்பொருள். அகப்பொருள்னா என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அகப்பொருள்னா ஒத்த அன்புடைய தலைவன் தலைவியில் நடக்கிற அவங்களுக்கிடையே இருக்க காதல், அவங்க வாழ்க்கை நடத்தும் விதம், இதை பற்றியெல்லாம் கூறுவது தான் அகப்பொருள். இதை அகத்திணைன்னு சொல்லலாம். அகப்பொருள் எத்தனை வகைப்படும்? மூன்று பிரிவுகளை கொண்டது. அதாவது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள்னு சொல்லுவாங்க. முதற்பொருள்னா என்னன்னா நிலமும் பொழுதும். அதாவது ஐந்து திணைக்குரிய நிலமும் அவங்களுடைய பொழுதும் பற்றி சொல்வது முதற்பொருள். கருப்பொருள்னா அவங்களுடைய ஐந்து திணை மக்களுடைய தெய்வம், மக்கள், உணவு, அங்க இருக்க பறவை, விலங்கு, அவங்க எங்க இருக்காங்க, ஊர், நீர், பூ, மரம், அவங்க யூ அவங்க பயன்படுத்துகிற பண், யாழ், பறை, தொழில், இதை பற்றிலாம் பேசுறது தான் கருப்பொருள். அடுத்தது உரிப்பொருள். ஐந்து திணை மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த ஐந்து திணை மக்களுடைய அக ஒழுக்கம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு அகப்பு அக ஒழுக்கத்தை பற்றி பேசுனா அது உரிப்பொருள். இப்போ முதற்பொருள்னா என்னன்னு பார்க்கலாம். முதற் பொருள்னா என்னன்னா நிலமும் பொழுதும். அதுல நிலத்தை பத்தி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். குறிஞ்சி எங்க இருப்பாங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடமும். மலையில வாழ்ற மக்கள்லாம் குறிஞ்சி நில மக்கள். முல்லை அப்படின்னா காடும் காடு சார்ந்த இடமும். முல்லைனா காடு. மருதம்னா வயலும் வயல் சார்ந்த இடமும். நெய்தல்னா கடலும் கடல் சார்ந்த இடமும். பாலைனா சுரமும் சுரம் சார்ந்த இடமும். நிலமும் பொழுதும் தான் முதற் பொருள்னு சொல்லுவாங்க. அதுல நிலம் பார்த்தாச்சு. இப்போ பொழுது பார்க்கலாம். பொழுது எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். என்னன்னா பெரும்பொழுது, சிறும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. பெரும்பொழுதுனா ஒரு ஆண்டோட பிரிவுகள் இருக்கு இல்லையா, அதை ஒரு ஆண்டை வந்து மாதங்களா பிரிச்சிருக்காங்க இல்லையா, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடின்னு, அதை தான் பெரும்பொழுதுன்னு சொல்லுவாங்க. சிறும்பொழுதுனா ஒரு நாளோட பிரிவுகள், அதாவது காலை மாலை இந்த மாதிரி சொல்றது சிறு பொழுதுன்னு சொல்லுவாங்க. இப்போ பெரும்பொழுது அப்படின்னா மாதங்கள்னு வரும் இல்லையா. இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, குறிஞ்சினா மலை இல்லைங்களா. மலை நம் மலையிலலாம் நம்ம போனோம்னா நம்மளுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே தெரியாது, ஒரே பனியாக இருக்கும். அங்கே வந்து எல்லாம் ரொம்ப குளிர் அடிக்கும் இல்லைங்களா. அப்போ குறிஞ்சினா முன்பனிக்காலம், குளிர்காலம். முல்லை கார்காலம். இது காமனான ஷார்ட்கட் என்னன்னா கா முல்லைனா காடு. காட்டுக்கு என்ன பண்ணுறாங்க, காரில் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக போகலாம். அப்போ முல்லை கார்காலம். அடுத்தது மருதமும் நெய்தலும் ஆறு பொழுதுமே வரும். மருதத்துக்கும் நெய்தலுக்கும் ஆறு பொழுதும் வரும். பாலை அப்படின்னா உங்களுக்கு இப்போ இது இது மீதி இந்த முன்பனிக்காலம் குளிர்காலம் போக மீதி இருக்கிற பின்பனிக்காலம், இளவேனில், முதுவேனில், இதெல்லாம் எழுதிட்டிங்கன்னா பாலைக்கு முடிஞ்சுது.
அடுத்தது இப்போது இந்த இளவேனில் முதுவேனில் இதெல்லாம் படித்தோம் இல்லையா, அது என்னென்னு பார்க்கலாம். என்னென்ன மாதங்களை பின் முன்பனிக்காலம் குளிர்காலம்னு சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இப்போ காலம் ஃபஸ்ட்டு இளவேனிலிருந்து எழுதிக்கோங்க. இளவேனில், முதுவேனில், கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம். ஃபஸ்ட்டு இளமையாக இருக்கிறவங்கள தான் ஃபஸ்ட்டு இள வயசு தான் உங்களுக்கு. நம்ம குழந்தைங்க பிறந்தோன்னே இள வயசு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இளவேனில், அப்புறம் முதுமை ஆவாங்க முதுவேனில், அப்புறம் கார் குளிர், கார்காலம் குளிர்காலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. காரில் அதுக்கு அடுத்தது குளிர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முன்பனிக்காலம் பின்பனிக்காலம் இப்படி எழுதிட்டு நீங்கள் மாதங்களை வரிசைப்படுத்திடலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு ரெண்டு ரெண்டு மாதங்களை எழுதிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது குறிஞ்சினா யாமம், முல் சிறுபொழுது பார்க்கலாம். குறிஞ்சினா யாமம், முல்லைக்கு க முல்லை மாலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்னா வைகரை, வைகரை வைகை நதி ஓடுற இடம், நதி ஓடுற இடம், கரை இருக்கு இல்லை வயல் கரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மருதம்க்கு வைகரை. நெய்தலுக்கு வந்து ஏற்பாடு, நெய்தலுக்கு ஏற்பாடு. பாலைனா பகல், பகலில் தான் வந்து வெயில் அடிக்கும். பாலைனா மணல் இருக்க இடம் இல்லையா, அப்போ நண்பகல் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது குறிஞ்சிக்கு வந்து யாமம்ங்கிறது நைட்டு. நைட்டு எங்கே இரவு பத்து மணிலேருந்து விடிகால மணி வரலும் உங்களுக்கு குறிஞ்சி, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்தது எது வரும்னா வைகரை வரும். வைகரைன்னா என்ன, உங்களுக்கு ரெண்டு மணி காலையில் வயலில் இருக்கவங்களாம் காலையில் ரெண்டு மணிக்கே எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவாங்க. ஆறு மணிக்குள்ளே அவங்க பாதி வேலையை முடிச்சிருவாங்க அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சு கஞ்சி குடிச்சிட்டு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இது வைகரை. அடுத்தது இது முடிச்சதுக்கப்புறம் காலை வரும் ஆறு டு பத்து, அது நம்மளுக்கு இங்கே இல்லை. அதுக்கு அடுத்தது பத்து டு ரெண்டு மதிய நேரம், அதாவது நண்பகல் நேரம். அதாவது காலை, அதாவது எனக்கு பத்து மணிக்கு தான்ப்பா காலையில் பத்து மணிக்கு தான் நான் எந்திரிப்பேன், அப்போ தான் எனக்கு பகல், அப்போ தான் நான் பால் குடிப்பேன் எந்திரிச்சு அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து மணிக்கு காலை பகல் நண்பகல் எந்திரிச்சோன்னா காலையில் காஃபி குடிப்பேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த பத்து டு ரெண்டுக்கு அடுத்தது இந்த இது இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு டு ஆறு, அதாவது பிற்பகல். அதாவது ஏற்பாடுங்கிறது என்னன்னா எள் கூட்டல் பாடுன்னு சொல்லுவாங்க. எள் பாடுனா என்னன்னா, எள்ளுனா என்னன்னா ஞாயிறு, அதாவது சூரியன் மறைய தொடங்குற நேரம். அதாவது எப்போ ரெண்டுலேருந்து ஆறு மணிக்குள்ள சூரியன் இறங்கிரும் இல்லைங்களா, கீழே இறங்கிரும். அப்போ வந்து ஏற்பாடுனா ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி வரலும் நெய்தல் ஏற்பாடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து கடைசி வந்து இந்த மாலை, முல்லை வந்து மாலை. மாலைன்னா என்ன, மாலை சாயந்தரம்னாலே நம்மளுக்கு ஆறு மணிக்கு விளக்கு வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சாயந்தரம் ஆறு மணி, ஆறு டு பத்து. அப்போ இது வந்து மா முல்லை மாலை, மாலை சாமிக்கு மாலை போட்டு விளக்கு வைக்கணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது மறுபடியும் இப்படி வரும். யாமம்னா மணி பத்து, மறுபடியும் பத்து மணிலேருந்து ரெண்டு வரலும் நைட்டு. குறிஞ்சி மக மலையிலலாம் நைட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்து டு ரெண்டு இப்படி ஞாபகம் க்ளூ வச்சுக்கோங்க. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.